பனங்கிழங்குலாம் கிடைக்குமா எப்படி?
இல்லை கிடைக்குன்னு தான் சொல்லியாச்சுல அவனை.
ஆ
கிழங்கு வந்து இப்போ வந்து எப்படி சொல்லனா, நிறைய இது போட்டுட்டு தான் அவனை இருக்கேன்.
ம்
இன்னைக்கு மட்டுமே ஒரு ஐயாயிரம் கிழங்கு பிடிங்கி அனுப்பிவிட்ருக்கேன்.
ம் ஆமாம் ஆமாம், காலைல சாக்கில் கட்டி கிடந்தில.
அனுப்பிவிட்டேன். ஆமாம், ஒரு பதினோரு மணிக்கு போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நிறைய இதுக்கு அனுப்பிவிட்டுருக்கேன்.
ம் ம் ம்
அவிலும் போயிட்டு நாளைக்கு தான் தெரியும்.
சரி சரி சரி.
ஏன்னா கிழங்கு இன்னைக்கு தான் அனுப்பிவிட்ருக்கேன்.
ம்
நாளைக்கு தான் என்ன ரிசல்ட்டு, என்ன ஏது, கிழங்கு எப்படி இருக்குது, அவிய ஊரில் எந்த மாதிரி இருக்குது அப்படி பார்த்து சொல்லுதான் இருக்கவ.
ம் சரி சரி.
பார்த்து சொல்லிட்டு அதுலேயும் நிறையா ஆள் இருபது கிழங்கு முப்பது கிழங்குன்னு கேட்கவனே.
ஆ
பக்கத்துலனா கூட சரி என்னையா போய் கொடுத்துடலாம், நமக்கு ஒரு செலவு சிறையும் கிடையாது.
ம்
இங்கேருந்து சென்னை, அடுத்து கோயம்புத்தூர், ஏகப்பட்ட இடத்துல இருந்து தான் கேட்கவனே.
ம்
நம்ம வந்து அப்படி ட்ராவல்ஸை போட்டுவிட்டோன்னு வையேன், யோசிச்சு பாரு, ஒரு கிழங்கு மொத்தமே இரநூறு முந்நூறுரூவா தான் வரும் பத்துக்கா.
ம் ம்
ஆ அதுலேயும் ட்ராவல்ஸை போட்டுவிட்டோன்னா அதிலே இரநூறுவாட்ட பிடிங்கிருவாங்க.
ம் ம்
அது ஏக்கு தேவையில்லாம.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் நான் வந்து கொஞ்சம் ஒரு ஐநூறு கிழங்கு கிட்ட வந்தால் மட்டும்தான் இந்த வெளியெல்லாம் கொடுக்க மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன்.
சரி சரி. ம் ஆ ஆ ஆமாம்.
இருந்தாலும் இருபது முப்பது கிழங்குன்னு வைவேன், என்னையாவது ட்ரை பண்ணி பார்க்கேன்.
ம் ம் ஆமாம்.
ஒரு போட்டு விட முடிஞ்சால் போட்டு விடுவேன். ஏன்னா ரெண்டு ஆள் மூணு ஆள் இருக்காள்லாம் சேர்த்தா இருபது முப்பது கிழங்கு தான் தேவைப்படும்.
ம் கேட்குறவங்களும் கொஞ்சம் கூட கேளுங்க அப்படிங்க.
அதுவும் ஆமாம், கேட்க ஆள் வந்து இப்போ கொஞ்சம் கூடுதல் கட்.
அப்படி ஏன்னா பக்கத்துலனா பரவாயில்ல.
ஏன்னா அது வந்து அழிய போகிற பொருள் கிடையாது. இப்போ அவிச்சு போட்டோம், அவிச்சு மாடியில் காய வச்சிட்டோம் இவனே, அது வந்து எப்படி சொல்ல, காய வச்சாச்சுன்னு அதுக்கப்புறம் எத்தனை எவ்வளோ நாள் கழிச்சுனாலும் அது யூஸ் பண்ணிடலாம்.
ம் ம் ம்
அது வந்து அழித பொருளே கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
கிழங்கு வந்து காய வச்சு தின்னாதான் அது டேஸ்ட்டே தனியுனே.
ம் ம்
இப்போ நல்லா அவிச்சு திங்கணும் ஏன் அந்த கிழங்கு வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் இல்லைங்களே.
ம்
ஆனால் அதை காய வச்சு மாடியில் காய வச்சு ஒரு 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 வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு காய வச்சு சூப்பராக இருக்கும் அந்த கிழங்கு.
ம் ம்
இந்த எப்படி சொல்ல, பூசணை மட்டும் பூ புத்து அந்த மாதிரி வராமல் இருந்துட்டு அந்த கிழங்கு வந்து அருமையாக இருக்கும்.
ஆ ம் அதுக்கு வந்து அவிச்ச உடனே காய வைக்கணும்.
ஆ அவிச்சு அந்த ரெண்டை பிரித்து அந்த உள்ளே இருக்கு ரொம்ப குருத்து அதை தூக்கி தூர போட்டணுண்ணே.
ஆ ஆமாம்.
தூர போட்டு அழகாக கட் பண்ணி காய வச்சிட்டோன்னு காய வச்சுட்டா மாவு மாதிரி பிடிச்சி திங்கலாம்.
ம் ம்
ஏகப்பட்ட விஷயம் இருக்குண்ணே. அதில் மிளகா பொடி போட்டு மாவு மாதிரி பிடிச்சி திங்கலாம்.
ம் ம் அது வெள்ளைப்பூடு முளத்தை அதெல்லாம் வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும்.
அடுத்து ஆ அதெல்லாம் போட்டு வேறு லெவலில் இருக்கும்ண்ணே. ஏன்னா நம்ம சாப்பிட்டு பார்த்தாலே நம்ம சொல்லணும்.
ஆமாம். ம் ஆமாம்.
அடுத்து நான் சின்ன பிள்ளை ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் அந்த கிழங்கெல்லாம் வெறும் கிழங்க காய வச்சிருப்போம் பத்துக்கா.
ஆனால் இது ம் ம் ம்
எப்படின்னா கிழங்கு சீசன் முடிஞ்சிருவோண்ணே. இந்த இப்போ ஒரு ஒரு மாதம் ஓடணும் ஏன், ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் ஓடும், நொங்கு மாதிரி தான்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஏன்னா அதுக்கப்புறம் கிழங்கு கிடைக்காது.
ம் ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா வீட்டில் மாடியில் காய வச்ச கிழங்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் வச்சு சாப்பிடுறது, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணிருப்போம்.
ம் ஆமாம்.
அதெல்லாம் ஒரு தனி சுகம் தான் அவனே.
சும்மா நேரம் பார்க்கனால அந்த கிழங்க எடுத்து காய வச்சு தின்னுக்கலாம், ஜம்முன்னு இருக்கும்.
ஆ கா காய வச்சு திங்கலாம், இப்போ இடிச்சு புட்டு மாதிரி சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும் அவனே.
ம் புட்டு மாதிரியா?
ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சிட்டோன்னு சூப்பராக இருக்கும் கிழங்கு.
அப்படியா?
ஆமாம், நல்லா மாவாயிரும்.
ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
ஆ ஒவ்வொரு மாதிரி இருக்குது. நல்லா சரியான சத்து வேணாண்ணா.
ஆமாம். அதாவது உங்களுக்கு எப்படி பிடிக்குங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லலாம்.
ஆ கமெண்ட்ல சொல்லலாம்.